ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி தரையில் வளர்கிறதுக்கும் தொட்டியில் வளர்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தரையில் வளர்கிற செடிகளுக்கு கொடுக்குற பராமரிப்பை விட தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம நிறைய பராமரிப்பு கொடுக்கணும். சம்மர் வர்றதுனால இந்த தொட்டி செடிகளுக்கு எப்படி தண்ணி கொடுக்குறதுங்கிறத பற்றி விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதை பற்றி பார்க்க போகிறோம். சாதாரண நேரங்களில் நம்ம ஒரு வேளை தண்ணி ஊற்றினாலே செடிகள் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சம்மர் ஆரம்பித்த நேரத்தில் காலையில் தண்ணி ஊற்றினாலும் மத்தியான நேரங்களில் வந்து நம்ம மாடி தோட்டத்தை பார்க்குறப்போ செடிகள் சோர்வாக வதங்கி போய் நிற்கும். அதனால் நம்ம காலையிலையும் தண்ணி ஊற்றணும், சாயந்தரமும் தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு வேளை தண்ணி ஊற்றுறோம். அது எந்த அளவில் ஊற்றணும்னு பார்த்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செடிகள் ரொம்ப வெயிலே நின்று சாயந்தரமாக வீக்காக இருக்கும். அதனால் சாயந்தரம் ஊற்றுற தண்ணி அடியில் உள்ள வேர்கள், அதாவது தொட்டியில் உள்ள அடி மண் வரைக்கும் நனையிற அளவுக்கு நல்லா செழிப்பாகவே ஊற்றணும். காலையில் வந்து அந்த அளவுக்கு நிறைய ஊற்ற வேண்டியதில்லை. சாயந்தரம் ஊற்றின தண்ணியோட ஈரப்பசை இருக்கும். அதனால் காலையில் கொஞ்சமாக அந்த தொட்டியை கொஞ்சம் நனைச்சி விடணும். அப்படி விடும்போது தான் அந்த செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மத்தியானம் உள்ள வெயிலை தாங்க முடியும். இப்போ தண்ணி ஊற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு வேளை தண்ணி ஊற்றுறதை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் விரிவாக வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ தொட்டியில் தண்ணி ஊற்றும் போது, நம்ம ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது அதை எப்படி கவனிக்கணும்னு பார்க்கலாம். நம்ம சாமந்தி செடி இருக்கிற ஒரு தொட்டிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். எப்போவுமே நம்ம தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து எவ்வளோ நேரத்தில் கீழே இறங்குதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த செடிக்கு நம்ம என்னால் போல் தண்ணி ஊற்றுறோன்னு வைங்களேன், அது எவ்வளோ நேரத்தில் பாருங்கள், உடனே குடிச்சிருச்சு. இவ்வளோதான் டைம். சில நேரங்களில் நம்ம தண்ணி ஊற்றுவோம், தண்ணி அப்படியே நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் வரைக்கும் நிற்கும், அதுக்கு மேலே கூட நிற்கும். அப்படி நிற்கக்கூடாது. அப்படி நின்றுச்சுன்னா மண் வந்து டைட்டாக நீ இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அந்த மண் டைட்டாக இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்னு பார்க்கலாம். நம்ம ரொம்ப நாள் கிளறி விடாமல் வச்சுருந்தாலும் மண் டைட்டாக இருக்கும். அடுத்தது வந்து மண் வந்து பசைத்தன்மையோடு இருந்தாலும் டைட்டாக இருக்கும். பசைத்தன்மைன்னா நம்ம மண்கலவை செய்யும் போதே அந்த களிமண் மாதிரியான மண்ணை வச்சு மண்கலவை த தயாரிச்சிருந்தோன்னா அந்த மண்ணில் நம்ம தண்ணி ஊற்றும் போது அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். அப்படின்னாலும் டைட்டாக இருக்கும். அடுத்ததாக அந்த செடி வந்து நிறைய வேர் விட்டு உள்ள டைட்டாக அப்படியே வேராக நிறைஞ்சி போய் இருந்தாலும் இந்த மண்ணில் தண்ணி ஊற்றும் போது மண் டைட்டாகவே தண்ணி வந்து மேலே நிற்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். அடுத்தது களைச்செடிகள். களைச்செடிகள் நிறைய பரவி மண்ணை டைட்டாக பிடிச்சி வச்சுருந்தாலும் அந்த மண் டைட்டாக இருக்கும். நம்ம என்ன காரணம்னு பார்த்து இந்த மாதிரி காரணங்கள்லாம் வர விடாமல் நம்ம கரெக்டாக வச்சுருந்தாலும் வச்சுருந்தா தான் செடி வந்து இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக தண்ணி ஊற்றும் போது தொட்டியில் தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கு இன்னொரு காரணம் தொட்டியோட ஹோல்ஸ் வந்து அடைப்பட்டிருக்கிறது. தொட்டியோட ஹோல்ஸ் அடைப்பட்டாலும் தண்ணி ஊற்றினா தண்ணி மேலே தான் நிற்கும். நம்ம ஆரம்பத்தில் ஹோல்ஸ்லாம் நல்லா போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பல காரணங்களுக்காக தொட்டியோட ஓட்டை அடைப்படும். மண்புழுக்களும் தொட்டியோட ஓட்டையே அடைச்சிரும், வேர்களும் நிரப்பி தொட்டியோட ஹோல்ஸை அடைச்சிரும். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது புதுசாக மண்கலவை தயாரித்து ரோஜா செடியை நடவு பண்ண தொட்டியை தான் பார்க்குறோம். நம்ம மண்கலவை தயாரித்து முதல் முதல்ல தண்ணி செடிக்கு ஊற்றும் போதே அந்த மண்கலவை எப்படி தன்மையில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றும் போது இப்போ நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்து கரெக்டாக ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக இறங்கிடணும். சில நேரத்தில் தண்ணி ஊற்றுனா ரொம்ப கடகடன்னு இறங்கிரும். அப்படின்னா மண் வந்து ரொம்ப போல் மாதிரி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் செடி நல்லா வளராது. இப்போ நான் ஊற்றும் போது ஒரு டைம் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா, ஸ்லோவாக அப்படியே இறங்கிரும். இப்போ நான் ஊற்றி காட்டுறேன். இதுக்கு ஒரு டைம் எடுக்குது பாருங்கள். இந்த அளவு தான் டைம் எடுக்கணும். ரொம்ப வேகமாயும் டக்குன்னு கீழே போயிடக்கூடாது. சில நேரங்களில் அப்படியும் ஆகும். அப்படி இருந்தாலும் நம்ம மண்ணை கவனிக்கணும், என்ன காரணத்துக்கு வேகமாக இறங்குதுன்னு. இந்த மாதிரி இறங்கிடணும் ஸ்லோவாக. இந்த ரோஜா செடி நடவு பண்ணி மூணு நாள் தான் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு இறங்கிடணும், இவ்வளோ டைம் எடுக்கணும். சில நேரங்களில் நம்ம தண்ணி ஊற்றுவோம், தண்ணி வந்து ஊற்றுறதுக்குள்ளே கீழே இறங்கி ஹோல்ஸ் வழியாக கடகடன்னு வெளியேறும். இங்கே நம்ம ஊற்றுவோம், அங்கே வெளியேறும். அப்படி வெளியேறுனா அதுக்கும் பல காரணம் இருக்குது. நம்ம கிளறி விடாமல் ரொம்ப நாள் வச்சுருந்தோன்னு வச்சுக்கிடுங்களேன், டைட்டாக இருந்ததுன்னா தண்ணி எந்த பக்கமாவது கடகடன்னு வெளியேறிடும். அப்படி இல்லைன்னா மண்கலவை ஓவராக போலாக இருந்தாலும் தண்ணி அந்த மாதிரி கடகடன்னு வெளியேறிடும். ஓவராக போல்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மண்கலவையில் அதிகப்படியான உரம் கோகோ பீட்லாம் சேர்த்து மண்கலவை செய்திருந்தோன்னு வைங்களேன், செடி வளர வளர அந்த உரங்களெல்லாம் அந்த வேர்கள் வந்து உறிஞ்சி எடுத்து அந்த இடம் வந்து வெற்றிடமாயிரும், அதாவது போல் ஆயிரும். அப்படின்னாலும் நம்ம ஊற்றுனா தண்ணி ரொம்ப கடகடன்னு வெளியேறிடும். அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் செடி நல்லா வளர முடியாது. அப்படி சூழ்நிலையில் இப்போ சம்மரெல்லாம் செடி தாங்கவே தாங்காது. அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் கவனிச்சுக்கிடுங்க. தண்ணி ஊற்றுனா ஊற்றி ஊற்றி கொஞ்சம் ஸ்லோவாக அப்படி கீழே இறங்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இந்த சம்மர்லேயும் நம்ம செடிகள் செழிப்பாக இருக்கணும்னா நம்ம தொட்டிக்கு என்ன பராமரிப்பு பண்ணணும்னு பார்க்கலாம். சாதாரணமாக நான் எப்போவுமே நம்ம வீடியோக்களில் சொல்லுவேன், மாதத்துக்கு ஒரு வாட்டி நல்லா தொட்டி மண்ணை கிளறிட்டு இயற்கை உரங்களை நல்லா தாராளமாக கொடுத்து மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த சம்மரில் கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம மண்ணை கொஞ்சம் கிளறி பார்க்கணும். சில நேரத்தில் மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உரங்கள்லாம் போட்டிருப்போம், அந்த உரங்கள் மக்குனோடனே அந்த மண் வந்து ரொம்ப பொல பொலப்பு தன்மையோடு இருக்கும். அப்படி இருந்தாலும் சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். டைட்டாக இருந்தாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அந்த தண்ணி ஊற்றுனா வேரோட கடைசி, அதாவது கடைசி வேர் வரைக்கும் தண்ணி போய் சேராது. நம்ம அதை தண்ணி ஊற்றி கரெக்டாக ஊற்றிருக்கோம்னு நினைப்போம். ஆனால் கீழே உள்ள வேர்கள்லாம் தண்ணி இல்லாமல் செடி வந்து அந்த வெயிலை தாக்கு பிடிக்காமல் இருக்கும். கரெக்டாக மண்ணை கிளறி விடணும். இப்போ நான் கிளறுற மாதிரி இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றின நேரத்தில் எப்போவுமே மண்ணை கிளறக்கூடாது. அப்படி கிளறினாலும் அந்த மண் வந்து களிமண் தன்மைக்கு போயிடும். இப்போ அந்த சப்பாத்தி மாவெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சா நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு வழுவழுப்பு தன்மை, பிசு பிசுப்பு தன்மை வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம தொட்டி மண்ணையும் எப்போ தண்ணி ஊற்றிருக்கோமோ அந்த ஈரப்பசம் இருக்கும்போது தொட்டி மண்ணை கிளறி விடக்கூடாது. அதையும் நம்ம கவனிச்சுக்கிடணும். அதை நான் ஆரம்பத்தில் சொல்ல மறந்துட்டேன்.
இந்த சம்மரில் அதிகப்படியான உரங்கள் செடிகளுக்கு போடக்கூடாது. மண்ணை மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டு மல்ச்சிங் போட்டு விட்டால் போதும். மல்ச்சிங்னா காய்ந்த இலைத்தழைகளை போடலாம், கரும்பு சக்கை கொண்டு வந்து போடலாம். அடுத்ததாக வந்து கோகோ பீட்டு, கோகோ பீட்டையும் மண்ணுக்கு மேல் பரப்பில் போட்டு விடலாம். அது செடிக்கு தேவையான தண்ணியை இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கிடும். இப்படி போட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டோம்னா இந்த கோகோ பீட்டு நனைஞ்சி அதுவும் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிடும். தொட்டியோட மேல் பரப்பும் நல்லா கூலாக இருக்கும். இந்த மாதிரியும் போட்டு விடலாம். நம்ம வீடியோக்களில் நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, தொட்டியோட அளவு எப்போவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு காரணம் என்னென்னா, தொட்டியோட அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது தான் அந்த தொட்டியில் கொஞ்சம் நிறைய மண்கலவை நிரப்ப முடியும். நிறைய மண்கலவை நிரப்பும் போது தான் அந்த நிறைய மண்கலவை கொஞ்சம் நிறைய தண்ணியை சேமித்து வச்சுக்கிடும். அந்த நிறைய தண்ணியை அங்கே சேமித்து வச்சுக்கிடும் போது தான் செடிக்கு தேவையான தண்ணியை செடி எடுத்துக்கிட முடியும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் பெருசாக தொட்டி எடுத்துக்கிடுங்கன்னு சொல்கிறது. நம்ம செ நம்ம வீடியோக்களை நிறைய பிகினர்ஸ் பார்க்குறாங்க. இயற்கை முறையில் செடிகளை வளர்க்கணுங்கிற ஆர்வத்தோடு இருக்கிற நிறைய பிகினர்ஸ் பார்க்குறதுனால நான் இதெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ நான் சின்ன தொட்டிக்கும் பெரிய தொட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ஒரு சின்ன தொட்டியும் பார்க்குறோம், பெரிய தொட்டியும் பார்க்குறோம். மத்தியான நேரங்களில் வெயில் அதிகமாகும் போது இந்த சின்ன தொட்டி வந்து சீக்கிரமே சூடாயிரும். காரணம், இதில் கொஞ்சம் மண் கலவை தான் இருக்குது. அதிக சூடு ஆகிறதுனால தொட்டி மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள்லாம் இருக்க முடியாது, அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். நுண்ணுயிர்கள் அழிஞ்சு போகிறதுனால செடி வந்து நல்லா பச்சையாக செழிப்பாக நிற்க முடியாது. அடுத்ததாக இந்த வேர்கள் வந்து ரொம்ப மென்மையானதுன்னு நமக்கு தெரியும். அதாவது அடி வேர்லாம் வந்து ரொம்ப மென்மையானது. வேரோட நுனிப்பகுதி வந்து வேர் தூவிகள்னு நாங்கள் தமிழில் படிச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து ரொம்ப மென்மையானது, சாஃப்டானது. அதெல்லாம் வெயில் தாங்க முடியாமல் அதெல்லாம் வந்து செயல் இழந்துரும். நம்ம கொஞ்சம் பெரிய தொட்டியாக வைக்கும்போது பெரிய தொட்டியில் நிறையா மண்கலவை இருக்கும். இது வந்து ஸ்லோவாக தான் சூடாகும். அது சூடாகிறதுக்குள்ளே சாயந்தரம் ஆயிரும். ஸ்லோவாக சூடாகிறதுனால நுண்ணுயிர்கள்லாம் அழிஞ்சு போகாது, வேரும் நல்லா பாதுகாக்கப்படும், தேவையான தண்ணியும் அங்கே இருக்கும். இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட்ல நம்ம அதை பார்க்கலாம். நீங்கள் காலையில் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துலையும் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க, கொஞ்சம் பெரிய பாத்திரத்துலையும் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. மத்தியானம் வந்து கைவிட்டு பாருங்கள், இந்த சின்ன பாத்திரத்தில் இருக்கிறது சூடாக இருக்கும் தொட்டு பார்க்கும்போது. பெரிய பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை தொட்டு பார்க்கும்போது இதில் உள்ள உள்ள சூடை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம கிச்சனில் பார்க்கலாம், ஒரு காஃபி போடணுன்னா அதை கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே போட்டு முடிச்சிருவோம். அதே இது ஒரு பெரிய பானையில் வெந்நி போடணுன்னா அது கிட்டத்தட்ட அது கொதிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். சின்ன அதாவது சின்ன சைஸில் உள்ள பொருட்கள் வந்து சீக்கிரம் சூடாயிரும். பெரிய சைஸில் உள்ள பொருட்கள் வந்து அதுக்குன்னு ஒரு நேரம் எடுத்துக்கிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சின்ன தொட்டிக்கும் பெரிய தொட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க கூட முடிஞ்ச அளவு பெருசாகவே தொட்டிகளை தேர்ந்தெடுத்துக்கிடுங்க.
தொட்டியில் முளைக்கிற களை செடிகளை உடனடியாக பிடுங்கி எடுத்துருங்க. அதே மாதிரி ஒரே தொட்டியில் ஒன்றுக்கு மேற்பட்ட செடிகளை நடவு பண்ணாதீங்க. எல்லா செடிகளுக்குமே அந்த தண்ணி பத்தாது. ஒரு தொட்டியில் உள்ள தண்ணி எல்லா செடிகளுக்கும் பத்தாது. எல்லா செடிகளும் சேர்ந்து வீக்காகும். அடுத்ததாக செடிகளில் உள்ள காய்ந்த இலைகளை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. காஞ்ச இலைகள், மஞ்சளாகின இலைகள், தேவையில்லாத கிளைகள் எல்லாத்தையுமே இந்த சம்மரில் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா செடி வந்து செழிப்பாக இருக்கும். இப்படி பல குறிப்புகள் சம்மரில் நம்ம பண்ணணுன்னா சம்மர்லேயும் செடிகள் செழிப்பாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.